Manoj கிட்ட பொய் சொல்லி ஹாஸ்பிட்டலில் தங்குற ரோகிணி, தனியாக நிற்க போகிற கிரிஷ், தத்தெடுக்க போகிற முத்து, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவங்கள பார்த்துக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. போன இடத்துல ரோகிணி அம்மாவோட உடம்புல இருக்கிற பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு டாக்டர் அவங்கள முழுமையாக அப்சர்வேஷனில் வச்சு பார்க்கணும், அதுக்கு கூடவே ஒரு ஆள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால் ரோகிணிக்கு வர வழியே இல்லாமல் அம்மாவை பார்க்குறதுக்கு அங்கே தங்கும்படியான ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஆனாலும் மனோஜ் ஃபோன் பண்ணி ரோகிணி ஏன் இன்னும் கடைக்கு வரலை அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாரு. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு என்னுடைய தோழியோட வீட்டுக்கு நான் போயிடுறேன், நாளைக்கு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்படி சொன்ன நேரத்தில் ரோகிணியோட தோழி மனோஜோட ஷோரூமுக்கு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் ரோகிணி ஃபோன் பண்ணி என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் ஹாஸ்பிட்டலில் தங்கி நான் தான் அவங்கள பார்த்துக்கணும், மனோஜ் கிட்டே நான் உன் கூட உன் வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லி சம் சொல்லியிருக்கேன், உன்கிட்ட எதனா அவன் கேட்டானா நீயும் சமாளிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது ரோகிணியோட தோழி நான் உன்னோட கடையில் தான் இருக்கிறேன், மனோஜும் என்னை பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லும்போது ரோகிணி நீ எதனா சொல்லி சமாளி, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஃபோனவும் வைக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி மக்கு மனோஜுமே ரோகிணியோட தோழிக்கிட்ட உன்னை தேடிதான் ரோகிணி உன் வீட்டுக்கு போயிருக்கா, அது தெரியாமல் நீ இங்கே வந்துட்டியே அப்படிங்கிற மாதிரியா கேட்டதும் அப்படியே சமாளித்து ரோகிணியோட தோழி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கிடையில் முத்து, மீனா, ரவி அண்ட் ஸ்ருதி போட்ட ட்ராமாவை நம்பி விஜயா சந்தோஷப்பட்டுக்கிட்டே இனி ஸ்ருதி அண்ட் மீனா மறுபடியும் சேர்ந்து நிற்க மாட்டாங்க, அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, ஸோ அதனால் தனித்தனியாக இனி இருக்கிறதுனால நமக்கு வேலை சுலபமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா தவறாக நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. இது எதுவுமே தெரியாத அண்ணாமலை முத்துக்கிட்ட ஏன் உங்களுக்குள்ள இப்போ இப்படி ஒரு சண்டை வந்துச்சு, எனக்கு அடுத்ததா மீனா தான் இந்த குடும்பத்தை கட்டிக்காப்பா, ஒத்துமையாக வச்சுக்குவா அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கும் போது ஏன் இப்படி பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து, இதெல்லாம் நாங்கள் போடுற போலி ட்ராமாப்பா, அம்மாவை ஏமாத்துறதுக்காகத்தான் எல்லாமே. ஏன்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் மீனா அண்ட் ஸ்ருதி ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாது, அவங்களுடைய ஒத்துமையை பிரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதன்படி ஸ்ருதியோட அம்மாவை கூப்பிட்டு பேசி மீனாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லி ஸ்ருதியை கொஞ்சம் கண்டிக்கவும் சொல்லியிருக்கிறாங்க. உடனே ஸ்ருதியோட அம்மாவும் மீனாவை பார்த்து திட்டி சண்டை போட்டிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட நானும் ஆரம்பத்தில் அம்மா கிட்ட சண்டை போட தான் தயாரானேன். ஆனால் மீனா தான் இந்த ஐடியாவை கொடுத்து அம்மாவோட மனசை சும்மா குளிர வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா நினச்சி நாங்கள் போட்ட ட்ராமா தான் இது அப்படிங்கிற மாதிரியா அண்ணாமலை கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையும் எல்லார் வீட்லேயுமே ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் பெற்றோர்கள் நினைப்பாங்க, ஆனால் இங்கே உன் அம்மா தலைக்கீழாக யோசிக்கிறா அப்படிங்கிற மாதிரியா சொல்லி புலம்புறாரு. இதை தொடர்ந்து ரோகிணியோட அம்மாவுக்கு சீரியஸாக இருக்கிறதுனால இனி தனியாக விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி முடிவெடுக்கிறாங்க. அதனால கூடிய சீக்கிரத்திலேயே இவங்களை சென்னைக்கு கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பிளான் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்குள்ளாரவே ரோகிணியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம பிரச்சனை வந்து கிறிஷ் தனியா நிற்கிறபடியான ஒரு சூழ்நிலை வந்துட்டு அமைய போகுது. அப்படின்னா கிறிஷை பாத்துக்கிறதுக்காக ரோகிணி என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரியா யோசிக்கிற அந்த தருணத்துல முத்து அண்டு மீனாவுக்கு கிறிஷியோட பாட்டி இறந்து போனதாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒருவேளை அவங்க ஆசைப்பட்டபடி கிறிஷை தத்தெடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வரும்போது ரோகிணி எதுவும் மறுப்பு சொல்லவும் முடியாது. ஸோ எனிவே இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கிறிஷோட விஷயம் கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ரோகிணி மூலியமாக அது பெருசாக காமிக்கப்படுது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.